கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? கிறிஸ்துவுக்குள்ள சந்தோஷமா இருக்கீங்களா? பிரியமானவர்களே, மீண்டுமாக உங்களை சந்திக்க கர்த்தர் தாமே இந்த அடிமைக்கு கொடுத்த இந்த வாய்ப்புக்காக நான் கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். மீண்டுமாக நாம் கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தைகளை தியானிப்போம். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் மீதும் என் மீதும் தம்முடைய கண்களை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிறவர். ஏசாயா தீர்க்கன் இப்படி சொல்லுகிறார், நான் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்கிற சத்தத்தை உங்கள் காதுகள் கேட்கச் செய்வேன். ஹல்லேலூயா. அப்போ நமக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால் வார்த்தைகள் மூலமாக பேசுகிறார். நம்ம ஒரு கார்ல பயணித்து கொண்டிருக்கிறோம் அல்லது வாகனத்திலே பயணித்து கொண்டிருக்கிறோம். அப்ப முன்னால ஒரு கார் நம்மளை தாண்டி போகுது. அந்த காரினுடைய பின்பகுதியில ஒரு வார்த்தை எழுதியிருக்கோம், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஹல்லேலூயா. இப்படித்தான் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். ஒவ்வொரு நாளும் நாம் இந்த வேத வார்த்தைகளை தியானிக்கிற போது ரேமாவாக சில வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் மீண்டுமாக நம்மோடு கூட பேசும். அப்படித்தான் இந்த நாளில கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிற வார்த்தை, நான் உனக்கு போதித்து. அவர் வந்து ஒரு அருமையான teacher. Is the best teacher. Lord Jesus Christ is the best teacher. எப்படின்னா நம்ம மலை பிரசங்கம் எடுத்து பாருங்க, அல்லது மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்கின்ற நான்கு சுவிசேஷ நூல்கள்ல அவர் எவ்வளவு அழகாய் காரியங்களை போதிக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? அந்த பாக்கிய வசனங்கள் பாருங்க. ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். எப்படி நமக்கு அந்த வார்த்தைகள் வந்து நமக்கு என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நமக்கு போதிக்குது. நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. இந்த வசனம் இல்லை அப்படின்னா நம்ம இல்லைங்க, அவ்வளவுதான். இந்த வார்த்தை இல்லை அப்படின்னா கிறிஸ்தவ வாழ்க்கையே கிடையாது. கிறிஸ்துவோடு கூட நீங்களும் நானும் நடக்கணும் அப்படின்னா, கிறிஸ்துவோடு கூட நீங்களும் நானும் வாழணும்னா ஒவ்வொரு நாளும் இந்த மன்னா, இதுதான் நமக்கு மன்னா, இதுதான் நமக்கு சாப்பாடு. இந்த சாப்பாடை நம்ம உட்கொண்டாதான் நமக்கு பலன் கிடைக்கிறது. அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த சத்தியத்தை அறிகிற போது உங்களுக்கும் எனக்கும் வாழ்க்கையிலே ஒரு விடுதலை உண்டாகிறது. எது சரி எது தவறு என்று நமக்கு போதிக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். வேதத்தை நாம் வாசிக்கிற போது பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். ஒரு பிரசங்கத்தை நாம் கேட்கிற போது அந்த வார்த்தைகள் மூலமாக அப்படியே நம்முடைய உள்ளத்திலே அக்கினியாய் கொழுந்து விட்டு எரிய செய்கிற அந்த வார்த்தைகள் வந்து நமக்குள்ள ஊடுருவ குத்துகிறது, நம்மை புதிதாக்குகிறது, நம்மை மறுரூபப்படுத்துகிறது, நம்மை ஆறுதல் படுத்துகிறது. நீங்கள் நானும் கண்ணீரோடு இருக்கிற நேரங்களில, வேதனையோடு இருக்கிற வேளைகளிலே அது நம்மை ஆறுதல் படுத்துகிறது. அல்லது நாம ஒரு அசதியா இருக்கும்போது, நம்ம சோம்பலா இருக்கும்போது, நிர்விசாரமா இருக்கும்போது நம்மை தட்டி எழுப்புகிற வார்த்தைகளாய் அவை இருக்கிறது. இந்த வார்த்தைகளை நாம் உட்கொள்வோம். இப்படி இந்த டெலிவிஷன் மூலமாக அல்லது இந்த மீடியாக்கள் மூலமாக கேட்பது மாத்திரம் நமக்கு போதாது பிரியமானவர்களே. இது வந்து ஒரு சிற்றுண்டி போலதான். உண்மையான உணவு என்பது ஒவ்வொரு நாளும் இந்த வேதத்தை எடுத்துக்கொண்டு ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்து, சொன்னீங்களேப்பா, நான் உனக்கு போதிப்பேன்னு சொன்னீங்களேப்பா, நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, உன்மேல் என் கண்ணை வைப்பேன், உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, அப்படி எனக்கு சொல்லுங்கப்பான்னு சொல்லி நாம் அவரிடத்துல கேட்கின்ற போது இந்த வார்த்தைகள் மூலமாக, ஹல்லேலூயா, ஜீவனுள்ள வார்த்தைகள் மூலமாக அவை நம் கணுக்களையும் நம் அணுவையும் நம்முடைய எலும்புகளையும் ஊடுருவ குத்துகிற வார்த்தைகளாய் இருக்கிறது, வகையறுக்கிற வார்த்தைகளாய் இருக்கிறது, நம்முடைய நினைவுகளை யோசனைகளை வகை அறுக்கிற வார்த்தைகளாய் இருக்கிறது, நம்மை புதிதாக்குகிறது, நம்மை மறுரூபப்படுத்துகிறது. இந்த வார்த்தையின் வெளிச்சத்துக்கு நம்மை விட்டு கொடுப்போம், நம்மை ஒப்பு கொடுப்போம், நம்மை அர்ப்பணிப்போம், நம்ம மறுரூபமாவோம், நம் மனம் திரும்புவோம். அப்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? உடன்படிக்கையின் தேவன் தம் உண்மையில் பிசகாதவர், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. ஹஷக்கர பலகர தடகர பலகர சக்கர பலகரப. தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்க எங்களுக்கு போதிங்க ஆண்டவரே, எங்களுக்கு புத்தி சொல்லுங்க ஆண்டவரே. நாங்க வலது புறமாவது இடது புறமாவது விலகும் போது, மகளே இதுதான் வழி, மகனே இதுதான் வழி மகனே என்று சொல்லி நானும் நாங்களும் நடக்க வேண்டிய பாதையில் எங்களை நடத்திருங்கப்பா. அப்பா, நாங்கள் மனிதர்கள் ஆண்டவரே, நாங்கள் பொய் சொல்லுகிறவர்கள், நாங்கள் மனம் மாறுகிறவர்கள். ஆனால் நீரோ ஆண்டவரே மனமாற நீர் மனுபுத்திரன் அல்லவே என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கே ராஜா. நீர் எனக்கும் எங்களுக்கும் செய்திருக்கிற உடன்படிக்கையை நினைத்தருளுவீராக, எங்களை சரியான பாதையில் நடத்துவீராக. வேத வார்த்தைகள் மூலமாக என்னோடும் எங்களோடும் பேசுவீராக, இடைப்படுவீராக. நீர் அப்படியே செய்கிற கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் தேவ பிள்ளைகளை நீர் அரவணைத்துக் கொள்ளும்படியாய், ஆறுதல் படுத்தும்படியாய், மார்போடு அணைத்துக் கொள்ளும்படியாய், முத்தமிடும்படியாய், உடைய பிள்ளைகளுக்கு சரியான பாதையை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம் ஐயா. மீட்பரும் இரட்சகரும் ஆகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேளும் பதில் தாரும் எங்கள் நல்ல பரிசுத்த ஜீவனுள்ள ஜீவன் தந்த பிதாவே, ஆமென். God bless you.